Praise the Lord. கர்த்தருக்குள்ளே அன்பாயிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசீர். அருமையான தேவ பிள்ளைகளே, சங்கீதம் 16ஆம் அதிகாரம் முதல் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பியிருக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பியிருக்கிறேன் என்கிற வார்த்தை ஒரு தாகத்தோடு இருக்கிற ஒரு மனிதனுடைய விடாய்த்து போன நிலைமையை அங்கே அறிவிக்கிறது. ஏதோ ஒரு சூழ்நிலையில சிக்கி தவிர்க்கிறவர், எனக்கு இதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்காதா, எனக்கு இதிலிருந்து காப்பாற்றப்பட மாட்டேனா என்கிற ஒரு நிலைமை, ஒரு தாகம் அங்கே இருக்கிறது. ஒரு மரண போராட்டம் அங்கே இருக்கிறது. ஒரு இக்கட்டான நிலைமை அங்கே இருக்கிறது. அதனாலே இந்த போராட்டத்திலிருந்து என்னை காப்பாற்றும், இந்த மரண கட்டுகளிலிருந்து என்னை காப்பாற்றும், இந்த வியாதியிலிருந்து என்னை காப்பாற்றும், இந்த பலவீனத்திலிருந்து என்னை காப்பாற்றும், இந்த சோதனையிலிருந்து என்னை காப்பாற்றும், இந்த கடன் தொல்லையிலிருந்து என்னை காப்பாற்றும், இப்படி பல பிரச்சனைகளை சொல்லி காப்பாற்றும் காப்பாற்றும் என்று ஆண்டவருடைய சமூகத்திலே நம்ம கெஞ்சி கொண்டிருக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு நாள் கள்ளக்குறிச்சியிலிருந்து எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அது கொரோனா காலகட்டம். வீட்டை விட்டு எங்கேயும் நகர முடியாத ஒரு நிலைமை. எங்கே போனாலும் இ பாஸ் வாங்காம போகவே முடியாது. ரொம்ப சீரியஸான கட்டத்தில் கொரோனா போயிட்டு இருக்கு. கள்ளக்குறிச்சியில் இருக்கிற என்னுடைய விசுவாசி ஒருவர், அவருக்கு 10 ஆண்டுகள் கழித்து ஒரு குழந்தை பிறந்தது. அவள் நல்ல பெரிய பிள்ளையா இருக்கிறார். ஒரு 14-15 வயதை அடைந்தவளாய் இருக்கிறார். திடீரென்று அவள் நோய்வாய்ப்பட்டு மரண தருவாயில் இருக்கிறார். டாக்டர்கள் கைவிட்டுட்டாங்க. என்ன செய்ய முடியும்னு தெரியல. பல இடங்களிலும் போராடி பார்த்து கடைசியில, ஓ என்னுடைய ஊழியக்காரர் இருக்கிறார், நான் இப்போது அவரை அழைப்பேன் என்று சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. அப்ப பேசினேன். என்னால் வர முடியாது என்கிற சூழ்நிலையை உணர்த்தினேன். அவங்க அதெல்லாம் செட்டப் பண்ணவே இல்லை. என்ன செலவானாலும் பரவாயில்ல, எப்படியானாலும் பரவாயில்ல, நீங்க வந்தே தீரணும் என்று சொல்லி அடம் பிடிக்கிறார்கள். நானும் ஒரு மலை கிராமத்தில் இருக்கிறேன்.
ஊட்டி பகுதியில் இருக்கிறேன். அங்கிருந்து நான் கீழே இறங்கி வரணும். சமவெளிக்கு வரணும்னாலே 80 கிலோமீட்டர் தாண்டி வரணும். அது மாத்திரமல்ல, எனக்கு வருவது பிரச்சனை இல்லை. எனக்கு இ பாஸ் வாங்கி அங்கங்கே போலீஸ்காரர்களுடைய முகாமெல்லாம் தாண்டி வருவது சிரமமாக இருந்தது. ஏதாவது ஒரு சின்ன ஒரு காரியம் என்று சொன்னால் என்னை தூக்கி உள்ள போட்டு 14 நாள் என்னையே உள்ள வைத்து விடுவார்கள். இப்படிப்பட்டதான சூழ்நிலைகளில் அநேக முயற்சிகள் செய்து பார்த்தும் என்னால் போக முடியவில்லை. பிரயாணம் தடைபட்டது. சில சில நாட்களிலேயே அந்த அருமையான தங்கை மரித்து போனாள். பாருங்கள் அன்பு தேவ பிள்ளைங்களே, மரித்ததும் எனக்கு ரொம்ப வேதனை, தாய் தகப்பனுக்கு ரொம்ப வேதனை, ஒரே குழந்தை மரித்து போய்விட்டாளே என்று. நான் கொரோனா காலகட்டமெல்லாம் முடிந்ததுக்கு பிறகு நான் அவர்களை பார்ப்பதற்காக சென்றேன். அவர்கள் என்னிடம் பார்த்து என்னிடத்தில் முகம் கொடுத்து கூட பேசவில்லை. ரொம்பவும் மன கஷ்டமடைந்தார்கள். நான் ரொம்ப சங்கடப்பட்டேன். சரி, நான் என்ன செய்ய முடியும், சூழ்நிலை அப்படி ஆகிவிட்டது என்றேன். இல்ல, நீங்க வந்திருந்தா என் பிள்ளை பிழைச்சிருப்பா, நீங்க வந்திருந்தீங்கன்னா என் பிள்ளை மேல இன்னும் அதிகமான ஆசீர்வாதம் இறங்கியிருக்கும், நீங்க வராததுதான் தப்பு என்று சொல்லி குற்றச்சாட்டுகளை அடுக்கிக் கொண்டே போனார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்கள் அவருடைய நம்பிக்கை என் மேல் எவ்வளவு வைத்திருக்கிறார்கள் என்று. இதே போல அநேக சந்தர்ப்பங்கள் உருவாகியிருக்கிறது. ஏதோ 3 நாள் உபவாச கூட்டத்தில் இருந்திருப்பேன், அல்லது 40 நாள் உபவாசம் வனாந்தரத்தில் உபவாசம் இருந்திருப்பேன். போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இப்படிப்பட்டதான காலகட்டங்களில் சில காரியங்கள் போக முடியாமல் தடைபடுவது இயற்கைதான். ஆனாலும் பாருங்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒண்ணுமே செய்ய முடியல, நிலைமை மோசமாய் கொண்டே போகிறது. அவர்களிடத்தில் புரிய வைக்க எனக்கு பலன் இல்லை. சரி, ஜெபித்து விட்டு அங்கே ஒரு வாரம் தங்கியிருந்து ஊழியத்தெல்லாம் செய்து விட்டு வந்துட்டேன். என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், அருமையானவர்களே, அவர்கள் என்மேல் வைத்த நம்பிக்கை பெரியது. அதை நான் தப்பு சொல்லவே இல்லை. லாசர் மரித்த போது கூட இயேசு கிறிஸ்து வரலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க மார்த்தாள் மரியாளும். அதே போலதான் இங்கேயும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ அதுக்கு என்ன அவங்கள புரிய வைக்கிறதுன்னே தெரியல. எவ்வளவோ சமாதானம் சொல்லியும் அவள் மனம் திருப்தி ஆகல. நான் கடந்து வந்து விட்டேன். நாட்கள் போய்கொண்டே இருந்தது. முன்பு போல அவர்கள் என்னிடத்திலே தொலைபேசியிலே பேசுவதில்லை. ரொம்ப மனசு வேதனைப்பட்டிருக்காங்க. அந்த துக்கம் பல காலங்கள் நீடித்தது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாள் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினேன். தொலைபேசியில பேசுறதை விட கடிதத்தின் மூலமா திரும்ப திரும்ப வாசிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு எழுதினேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க என்மேல் வைத்த நம்பிக்கை பெரியது. நான் அதை எந்த விதத்தில் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவை என் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன்.
அவர் பெரியவர், அவருடைய தூதர்களை அவர் காற்றுகளாக உருவாக்கி இருக்கிறார். அவருடைய ஊழியக்காரர்களையோ அக்னி ஜுவாலையாக வைத்திருக்கிறார். அதனால நீங்க நம்புற நம்பிக்கையை நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் சூழ்நிலை அப்படி இருக்கிறது, என்ன செய்ய முடியும்? மிகுந்த வருத்தத்தோடு அந்த கடிதத்தை எழுதுகிறேன். பாருங்க, நீங்க என் மேல வச்ச நம்பிக்கைய அப்படியே கொஞ்சம் திருப்பி, தேவனே என் மகளை காப்பாற்றும், நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறோம் என்று ஏன் நீங்க அவரிடத்திலே முறையிடவில்லை? நீங்க ஜெபித்திருப்பீங்க, ஆண்டவரே பிள்ளையை காப்பாற்று நிறைய ஜெபித்திருப்பீங்க. ஆனால் உங்க விசுவாசத்தினுடைய ஒரு பகுதி என்னை சார்ந்திருக்கிறதே தவிர முழு விசுவாசமும் தேவனாகிய கர்த்தரை சார்ந்திருக்கவில்லை. அப்ப தவறு தானே? அதனால நீங்க மனிதன் மேல வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு தவறு சொல்ல மாட்டேன். ஆனால் இது எல்லாவற்றை காட்டிலும் கர்த்தர் பெரியவராயிருக்கிறாரே. அவர் ஒருவனை விடுதலையாக்கினா மட்டுமே விடுதலையாகும். அவர் கட்டளையிட நிற்கும், அவர் கட்டளையிட ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால அந்த பிள்ளைகளுடைய மனம் அடிவாகாதபடி அன்னைக்கு அந்த கடிதத்தை எழுதினேன். ஒரு 2-3 மாசம் கழிச்சு மறுபடியும் எனக்கு போன் வந்தது. ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள், அளவு கடந்த அன்பாலும் பிரியத்தாலும் என் ஊழியக்காரர் வந்தால் சுகமாகிவிடும் என்ற ஆழமான விசுவாசத்தினாலும் நாங்கள் அப்படி செய்து விட்டோம். தப்பா நினைக்காதீங்க. ஆனால் கர்த்தர் பெரியவர். அவர் சித்தம் இல்லாம பூமியில ஒன்றும் நடக்காது. தலைமுடி கூட அவருடைய சித்தம் இல்லாமல் விழாது. அது ஆண்டவருடைய சித்தத்தின்படிதான் அவள் போயிருக்கிறாள் என்பதை நாங்கள் இப்பொழுது புரிந்து கொண்டோம் என்று சொன்னார். எனவே ஒரு மனுஷன் வாழ்ந்திருப்பதும் தாழ்ந்திருப்பதும் கர்த்தருக்கு தெரியாம நடக்காது. எனவே அவருடைய சித்தம் மட்டும் இருந்திருந்ததுன்னு வைங்களேன், அவருடைய சித்தம் மட்டும் இருந்திருந்ததானால் எந்த சூழ்நிலையிலும் நான் அங்கே போய் நிற்பதற்கு தடை இல்லாம பல காரியங்கள் நடந்திருக்கும். அங்கே விடுதலையும் வந்திருக்கும். இப்படிதான் பல விதமான சூழ்நிலையில மரித்து ஒரு நாள் முழுவதும் இருந்த மருதாத்தாள் என்று சொல்லக்கூடிய ஒரு வாலிப சகோதரி ஒரே நாள், அடுத்த நாள் காலையில நான் அங்க போய் பார்க்கிறேன். இவள் பேர் என்னன்னு கேட்டேன். மருதாத்தாள் என்று சொன்னார்கள். அப்படியே முழங்கால் படியிட்டு மருதாத்தாள் என்று அழைத்தேன். அவள் கண் விழித்து எழுந்தாள். இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறா. இன்னைக்கு 2 பிள்ளைகளையும் திருமணம் செய்து கொடுத்து நல்லா இருக்கிறாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே. அதனால கர்த்தருடைய சித்தம் இருக்குமானால் அவரே கொண்டு போய், நீ போய் இதுக்கு ஜெபம் பண்ணு, நான் அவளை உயிரோடு எழுப்புவேன்னு ஆண்டவர் என்னை அனுப்பிவிட்டிருப்பார்.
ஆனா இங்க அப்படி நடக்கல இல்ல. அதனால இதை போல பாதிக்கப்பட்டிருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் இந்த சூழ்நிலையில ஊழியக்காரனை அழைப்பது நல்லது. ஆனாலும் தேவனே என்னை காப்பாற்றும், நான் உம்மை நம்பியிருக்கிறேன்னு சொல்லி அவருடைய சமூகத்துல உங்களை தாழ்த்துங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.